இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
Welcome to Chithiram drawing studio. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி இருக்கிற மாதிரி ஒரு இமேஜ் தான் வரைய போகிறோம். அதை எப்படி வரைஞ்சி light and shade பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தமிழ் விளக்கத்தோட முழுமையாக பார்க்கலாம். இந்த இமேஜ் தான் நம்ம வரைஞ்சி light and shade பண்ண போகிறோம். வரைகிறதுக்கு முன்னாடி இந்த இமேஜை ஒரு ஐந்து நிமிடம் உற்று கவனிங்க. அதுக்கப்புறமா நம்ம வரைய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இமேஜை வரைகிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு ஃபார்ம் பண்ணியிருக்கேன். இந்த ஃபார்ம்ங்கிறது என்ன அப்படிங்கிறது, நம்ம எந்த பொருளை வரைய போகிறோமோ அந்த பொருளை ஷேப்ஸ்னால் எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு அதோட அளவுகோலை, அந்த பொருளினுடைய உயரம், அகலம், இதை வந்து தோராயமாக இவ்வளவு தான் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஃபார்ம்ங்கிறது நம்ம பண்ணுறோம். நம்ம ஃபார்ம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதிலிருந்து சரியான லைன் எது அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக வரைஞ்சிக்கலாம். எப்போவுமே ஒரு படம் அழகாக இருக்கணும் அப்படின்னா அந்த படத்தோட drawing வந்து ரொம்ப சரியானதாகவே இருக்கணும். இந்த drawing கிறது நம்ம சரியாகவே வரைஞ்சிருந்தால் மட்டுமே தான் நம்ம அவுட்புட் சரியாகவே எடுக்க முடியும். இந்த பென்சிலை ரொம்ப பட்டையான பகுதியாக இல்லை, முழுக்குன்னு இருக்குது. அதனால் இந்த பென்சிலை எனக்கு ஏற்ற மாதிரி ஷேடிங் பண்ணுறதுக்கு பட்டையாக வேணுங்கிறதுக்காக இப்படி நான் பட்டையை தீர்த்திக்கிறேன். இப்படி பின்னாடி பக்கம் தீர்த்தினேன் அப்படின்னா எனக்கு பென்சில் இந்த சைடு ஒரு பட்டையான பகுதி கிடைக்கும். இப்போ இதை வச்சு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, கொஞ்சம் பெரிய ஏரியாவை ஷேடிங்கில் கவர் பண்ணி அடைக்க முடியும். இதில் உங்களுக்கு ஷார்ப் லைன் வேணும் அப்படின்னா பென்சிலோட இந்த ஒரு எட்ஜில் அதோட கார்னரில் ஷார்ப் இருக்கும். இந்த பட்டையான பகுதி இருக்குது இல்லையா, இந்த ஷார்ப்புக்கு இந்த பட்டையான பகுதியோட அவுட்லைனை நம்ம பேப்பரில் போடுற மாதிரி அழுத்தி தேய்ச்சோம் அப்படின்னா அந்த கார்னர் மட்டும்தான் பேப்பரில் உரசும். அப்போது எனக்கு அந்த ஷார்ப்பான லைன் கிடைக்கும். ஷேடிங்க்கான பட்டையாக எனக்கு சின்ன சின்ன ஏரியாவிலேருந்து ஷேடிங் கிடையாது. ஷேடிங்கிறது பெரிய ஏரியாவை நான் கவர் பண்ணக்கூடியதாக இருக்குது. அதனால் பென்சிலை பட்டையாக வச்சுக்கிட்டு அதிகமான ஏரியாவை நான் கவர் பண்ணுறதுக்கு பென்சிலை இப்படி பட்டையாக வச்சுக்கிறது தான் சிறந்தது.
இப்போது இந்த பொருளில் நம்ம light and shade பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த பொருளோட ரைட் சைடு விளிம்பு போடும்போது அவுட்லைனில் பென்சிலை அழுத்தி ரைட் சைடு அழுத்திடுறேன். அப்போது ரைட் சைடு கார்னர் வந்து பேப்பரில் உரசுறதுனால எனக்கு ரைட் சைடு கார்னர் வந்து ஷார்ப்பாகவும் உள் சைடு வந்து பிளராகவும் இருக்கும். இப்போது பென்சிலை பட்டையாக வச்சுருக்கிறதோட நோக்கமும் அதே தான். நான் எந்த பக்கம் வேணாலும் நான் ஷார்ப் எடுத்துக்க முடியும். பட்டையாக அதிக ஏரியாவை கவர் பண்ணணும் அப்படின்னாலும் என்னால் கவர் பண்ண முடியும். இப்போது இந்த பகுதியில் நீங்கள் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஷார்ப்பான லைன்லேருந்து அவுட்லைன்லேருந்து நான் உள்ளுக்குள்ளே மெர்ஜ்டாக தான் லைன் எடுக்கிறேன். இப்போது இப்படி லைன் பண்ணும்போது அவுட்லைன் வந்து எனக்கு ஷார்ப்பாக இருக்குது, உள்ளுக்குள்ளே வந்து எனக்கு பிளராக மெர்ஜ்டாக இருக்குது. இப்போது உள்ளுக்குள்ளே இருக்கிறதுல எங்கெங்கெல்லாம் light இருக்குது அப்படிங்கிறத நம்ம பிரிச்சுக்கிட்டு வரலாம். நம்ம முன்னாடி வரையப்பட்ட பொருட்களில் அல்லது படங்களில் லைட்டிங்கை கரெக்டாக ஃபஸ்ட்டே பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் லைட்டிங்கை விட்டுட்டு தான் நம்ம ஷேடிங் பண்ணுவோம். ஆனால் இதில் அப்படி நம்ம பண்ண முடியறதில்ல. ஏன் அப்படின்னா லைட்டும் டார்க்கும் எனக்கு பக்கம் பக்கமே அதிகமான டீட்டெயிலோடு இருக்குது. அதனால் நான் ஷேடிங் பண்ண பண்ண அந்த இடத்துல டீட்டெயிலுக்கான லைட்டிங்கையும் பிரித்து விட்டுறேன். இந்த இடத்துல நம்ம light and shade பண்ணும்போது பொருளோட வால்யூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் தான் நான் பென்சிலை ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா வால்யூம்க்கு ரொம்ப நான் light and shade பண்ணாலும் எனக்கு இந்த பொருளோட ரிசல்ட் கரெக்டாக வராது. அதனால் இந்த பொருளுக்கான வால்யூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஷேடிங் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ இந்த பகுதியில் உள்ள லைட்டெல்லாம் நான் கட் பண்ணிவிட்டு டார்க் பகுதிக்கு ஒரு ஷேட் பண்ணிக்கிறேன். First tone. இப்போது இந்த பென்சிலோட பட்டையான பகுதியை வச்சு தான் இந்த பெரிய ஏரியாவில் ஸ்மூத்தாக நான் ஒரு டோன் பண்ணிக்கிறேன். இப்போது ரைட் சைடு அழுத்தினாலும் எனக்கு இந்த மாதிரி ஷார்ப்பான லைன் கிடச்சிரும். லெஃப்ட் சைடு வருது அவுட்லைன் அப்படின்னா கூட நான் லெஃப்ட் சைடில் அழுத்தினேன்னா எனக்கு லெஃப்ட் சைடுக்கான ஒரு ஷார்ப் லைன் கிடச்சிரும். இப்போது பட்டையான பகுதியிலேருந்து நான் லைன் எடுத்துக்கிறேன். லைன் எடுத்துக்கிட்டு ஷேடிங் எங்கே தேவையோ அந்த இடத்துல பரவலாக நான் ஷேட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பட்டையான பென்சிலை வச்சுக்கிட்டு ஷேட் பண்ணுவோம் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்மூத்தாக எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி ஈவனாக ஷேடிங் விழும்.
இப்போது இந்த இடத்துல தெரிகிற பேப்பர் ஒயிட்டை நான் தனியாக கட் பண்ணிடுறேன். இந்த பொருளில் வால்யூம் ஒரு சைடு இருந்தாலும் இந்த பொருளுக்குள்ளே ஊற்றப்பட்ட தண்ணினால் இந்த பொருள் நம்மளுக்கு டிரான்ஸ்பரண்ட்டான பொருளாக இருக்கிறதுனால தண்ணியும் நம்மளுக்கு தெரியுது. அதனால் தண்ணிக்கான வால்யூமும் இந்த பொருளோட வால்யூமோட சேர்ந்து இருக்கிறதுனால எனக்கு டீட்டெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. அப்போது நான் ஏனோதானோன்னு இந்த இடத்துலேருந்து நான் ஷேடிங்லாம் பண்ண முடியாது, drawing பண்ண முடியாது. அதனால் இந்த பொருள் ரொம்ப கவனமாகவே கையாளப்படணும். அப்போ தான் drawing கரெக்டாக நம்மளால் வரைய முடியும். drawing கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் தான் நம்மளால் ஷேடிங்கும் இதில் பக்கம் பக்கம் தான் திடீர்னு ஒரு டார்க் இருக்குது, தண்ணியோட ரிஃப்ளெக்ட்லானில் அந்த இடத்துல திடீர்னு ஒரு பேப்பர் ஒயிட் இருக்குது. நான் ரெண்டையுமே கரெக்டாக மேனேஜ் பண்ணி light and shade பண்ணுற இடத்துக்கு நான் வரணும் அப்படின்னா கவனம் செதறாமல் நம்ம ஷேடிங் பண்ணணும். இப்போது இந்த இடத்துல தண்ணியோட மேல் சைடு டாப் சைடு தெரியுது. இது வந்து நம்மளுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக உள்ளுக்குள்ளே இருக்கிறது தெரியறதுனால கிளாஸோட அந்த பக்கம் தெரிகிற பகுதியும் நம்மளுக்கு இந்த பகுதியில் ரிஃப்ளெக்டாக டார்க்காக தெரியுது. அதனால் இந்த பகுதியில் டார்க் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத போதுமான அளவுக்கு நான் டார்க் ஃபஸ்ட்டு பிரிச்சிடுறேன். லைட்டை தனியாக பிரித்து விட்டுடுறேன். டார்க் தேவை அப்படின்னா கடைசியாக கூட நம்ம இன்னும் ஒரு டோன் டார்க் ஏற்றிக்கலாம். இப்போதைக்கு நான் லைட்டு டார்க்கை மட்டுமே ஆவரேஜாக பிரித்து வைக்கிறேன். இந்த கிளாஸோட எட்ஜ் மேல் பகுதியில் உள்ள வரம்பு பகுதி டார்க் லைனும் மேலே இருக்குது. அதை ஒட்டினாப்புலேயே எனக்கு பேப்பர் ஒயிட்டுக்குள்ள லைனும் ஒரு நூல் அளவுக்கு கண்டினியூவாக இருக்குது. ஏன்னா அந்த வரம்பு பகுதி ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. அப்போது அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அதோட வரம்பில் நம்மளுக்கு லைட்டும் டார்க்கும் இருக்குது. இப்போது நம்ம முடிஞ்ச அளவு எடுத்த உடனே நம்ம அதிகமான டார்க் டோன் வைக்காமல் லைட்லேருந்து கட் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் மீடியம் டோன், லைட்டுக்கு அடுத்த டோன் இருந்தாலுமே அதையும் நம்ம பேப்பர் ஒயிட்டாக விட்டுட்டு அதுக்கு அடுத்தபடியான உள்ள டோனில் நம்ம டார்க் பண்ணிக்கிட்டே போகலாம். அப்படி போகும் பட்சத்தில் தான் நம்மளுக்கு light எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வசதியாகவும் எளிமையாகவும் இருக்கும்.
இப்போது லெஃப்ட் சைடு உள்ள அவுட்லைன் போடுறதுக்கு நான் பென்சிலை பட்டையான பகுதியை பேப்பரில் வச்சுட்டு லெஃப்ட் சைடு மட்டும் அழுத்தம் கொடுக்குறேன். அப்போ எனக்கு ஒரு சைடு மட்டும் டார்க் வருது, ஒரு சைடு பிளராக ஸ்மூத்தாக இருக்குது. இந்த பகுதியில் ஒரு டார்க் லைன் போட்டுட்டு அந்த டார்க் லைன் ஒட்டினாப்பில் லைட்டு எங்கெல்லாம் வருதோ அதை வந்து நான் பேப்பர் ஒயிட்டாகவே கட் பண்ணி விட்டுறேன். இப்போ இந்த கிளாஸோட உள்பகுதி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால நம்மளுக்கு பேக்ரவுண்டில் உள்ள ஒயிட்டும் இந்த கிளாஸோட மிக்ஸ் ஆகி தெரியுது. அதனால் இந்த பகுதியில் டார்க் எங்கெல்லாம் இருக்கோ அந்த பகுதிக்கான டார்க் மட்டும் மீடியமாக வச்சு விட்டுட்டு மற்ற பகுதி ஃபஸ்ட்டு டோன் பேப்பர் ஒயிட்டை விட்டுட்டு செகண்ட் டோன் மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த வரம்பு பகுதியில் டார்க் வேணும், அதனால் பென்சிலோட ஷார்ப் லைன் எங்கே இருக்கோ பென்சிலை திருப்பிட்டு பட்டையான பகுதிக்கு ஆப்போசிட் சைடு பென்சிலை திருப்பிட்டு அந்த சைட்லேருந்து நான் டார்க் shade பண்ணேன் அப்படின்னா எனக்கு பென்சில் டார்க்காக கிடைக்கும், அவுட்லைனும் ஷார்ப்பாக விழும். இந்த கிளாஸோட உள்பகுதி அப்படின்னாலுமே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதோட வால்யூம்லேயே பென்சிலை shade பண்ணிக்கிட்டே வரேன். இது வந்து ரொம்ப லைட்டாக ஃபஸ்ட்டு டோன் மட்டும்தான் அப்ளை பண்ணுறேன். இந்த இடத்துலையும் நம்மளுக்கு தெரிகிற பேப்பர் ஒயிட்டை light இங்கே கட் பண்ணி விட்டுறேன். இந்த ஆப்ஜெக்ட் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சாலுமே ஆனால் வரைகிறதுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, light வந்து கண்ணா பண்ணான்னு விழுது இதில். ஏன்னா இது வந்து டிரான்ஸ்பரண்டான பொருள் வேறு, ரெண்டாவது தண்ணி உள்ளே இருக்குது. இந்த வாட்டர் உள்ளே இருக்கிறதுனாலேயே ரிஃப்ளெக்ஷனும் ஜாஸ்தியாகவே இருக்கும். அப்போ light ஒரு இடத்துல படுதுன்னா ரிஃப்ளெக்ஷன்னாலேயே நம்மளுக்கு ரெண்டு மூணு இடத்துலையும் படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்மளுக்கு லைட்டும் சரி டார்க்கும் சரி பக்கம் பக்கமாக அதிகமாகவே இருக்குது. ரெண்டாவது ஸ்மூத்தாகவும் இல்லை, திடீர்னு கட் light இருக்குது, திடீர்னு கட்டாக ஒரு டார்க்கும் இருக்குது. இப்போது நம்ம ஓரளவுக்கு உள்ளுக்குள்ளே டீட்டெயிலுக்கான ஏரியாவெல்லாம் பிரிச்சிட்டோம். லைட்டெல்லாம் டார்க் எது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பிரிச்சிட்டோம். இப்போ பிரித்ததுக்கப்புறமா டார்க் வந்து நம்மளுக்கு பத்தலை. ஏன் அப்படின்னா இமேஜில் உள்ள டார்க் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, நம்ம வரைஞ்சிருக்கிறதுல டார்க் கம்மியாக இருக்குது. அப்போ இனிமேட்டுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டார்க் எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு பத்தலைன்னு தோணுதோ அந்த இடத்துலலாம் நம்ம டார்க் டோனை ஏற்றிக்கிட்டே போகிறோம்.
உள்ளுக்குள்ளே பிரித்ததில் லைட்னா பேப்பர் ஒயிட் லைட்டாகவே நம்ம கட் பண்ணி விட்டுருக்குறோம். அது இப்போதைக்கு ஓகே தான். பின்னாடி அந்த light வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்குது, அந்த லைட்டை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா பேப்பர் ஒயிட்டுக்கான இடத்த மட்டும் விட்டுட்டு மற்ற light விட்ட ஏரியாவில் நம்ம ஒரு டோன் வச்சு தீர்த்திட்டோம்னா போதும், அது பேப்பர் ஒயிட்டாக இருக்காது. இப்போது இந்த வாட்ரு டாப் பகுதிக்கான ஏரியாவில் நம்மளுக்கு டார்க் ஜாஸ்தியாகவே இருந்தது. இப்போது இந்த வாட்டரோட எட்ஜ் நம்மளுக்கு ஃப்ரண்ட் சைடு தெரிகிற பகுதியில் நம்மளுக்கு டார்க் ஜாஸ்தி இல்லை, அது வந்து பியூராக கிளாஸோட ரிஃப்ளெக்ஷன் நம்மளுக்கு ஃபுல்லாகவே அதிகமாக தெரியுது. அதனால் இந்த பகுதி எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு டோன் வச்சு மட்டும் ஃபில் பண்ணிக்கலாம். அல்லது இப்போதைக்கு கொஞ்சம் பேப்பர் ஒயிட் அதிகமாகவே விட்டு விட்டுருங்க. படம் முடிக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல நம்மளுக்கு எவ்வளோ டார்க் தேவையோ அதை நம்ம ஏற்றிக்கலாம். இப்போது இந்த இடத்துல ஒரு மிடில் டோன் மட்டும் இப்போ நான் ஏற்றிடுறேன் கிளாஸோட ரிஃப்ளெக்டோட. இப்போது இந்த பகுதிக்கான டார்க், இந்த டார்க் வந்து வாட்டரோட அடிப்பகுதி. இந்த அடிப்பகுதிங்கிறது ஏன் இவ்வளோ டார்க்காக இருக்குது அப்படின்னா கிளாஸோட அடிப்பகுதியும் இதில் தெரியுது அப்படிங்கிறதுனால தான். இப்போது அந்த பகுதியில் டார்க் எவ்வளோ இருக்கோ அந்த டார்க்கை மட்டும் இப்போ நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். உள்ளுக்குள்ளே இருக்கிற light நம்மளுக்கு தெரிகிற இந்த பேப்பர் ஒயிட்டு, இந்த ரிஃப்ளெக்ஷன் எல்லாத்தையுமே நம்ம பேப்பர் ஒயிட்டுக்கே கட் பண்ணி விட்டுருவோம் இப்போதைக்கு. இப்போ இந்த பகுதியில் தெரிகிற டார்க்கை வந்து நம்ம ரொம்ப ஹெவி டார்க்காகவே வைக்கலை, ஒரு மீடியம் டார்க் மட்டுமே இப்போதைக்கு நம்ம வச்சுக்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா light தனியாகவும் டார்க்கு தனியாகவும் ஃபஸ்ட்டு நம்ம பிரித்து நம்ம பார்த்துக்க போகிறோம். அதனால் நம்ம பேப்பர் ஒயிட்டை மட்டும் ஃபஸ்ட்டு கட் பண்ணிடுவோம். ரொம்ப டார்க் உள்ள ஏரியாவில் நம்ம ஒரு மிடில் டார்க் மட்டுமே வச்சு கட் பண்ணிட்டு போயிடுவோம். நம்ம எப்போவுமே சொல்கிறது போல தான் நம்ம படிப்படியாக தான் லைட்லேருந்து டார்க்குக்கு நம்ம போகணும் எப்போவுமே.
எடுத்த உடனே நம்ம டார்க் அப்ளை பண்ணிட்டோம்னா அந்த இடத்துல நம்மளால் லைட்டு ஹேண்டில் பண்ண முடியாது. அதனால் லைட்டாகவே நம்ம விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்ம எப்போ வேணாலுமே நம்ம டார்க்கு ஏற்றிக்க முடியும். இப்போது இந்த பகுதியில் நம்மளுக்கு ரிஃப்ளெக்ஷனுக்கான light வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. அதையும் நம்ம பார்த்து கரெக்டான பகுதி எங்கெங்கே light இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக கட் பண்ணி விட்டுருவோம். கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா லைட்டை விட்டுட்டு மற்ற பகுதியில் நம்ம ஒரு டோன் வச்சு அடைச்சிடலாம், டார்க் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பகுதியில் தெரிகிற light எல்லாமே நான் ஃபஸ்ட்டு பேப்பர் ஒயிட்டாக தான் கட் பண்ணுறேன். இப்போ க பேப்பர் ஒயிட்டாக கட் பண்ணதுக்கப்புறம் அந்த சைடு light வந்து பேப்பர் ஒயிட்டு தேவையில்லைன்னா ஒரு டோன் வச்சு லைட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணிடுறேன். இப்போது இந்த பகுதியில் இந்த பொருளோட அவுட்லைன், பாட்டத்தில் உள்ள அவுட்லைன் போடுறேன். அதனால் பட்டையான பகுதியை மேலே வச்சுட்டு அதோட கீழ் பகுதியை மட்டும் நான் பென்சிலிருந்து அழுத்துறேன். அப்போது கீழ்ப்பகுதி அழுத்துறதுனால கீழ்ப்பகுதியில் உள்ள ஷார்ப் மட்டுமே பென் பேப்பரில் படுது. அப்போது எனக்கு இந்த டார்க் லைன் ஒன்று கிடைக்கிது. இப்போ ஷார்ப்பான லைன் வேணும் அப்படின்னா நான் ரைட்டு, லெஃப்ட்டு, டாப்பு, பாட்டம் இப்படி எல்லா சைடுமே நம்மளால் பென்சில் எந்த பக்கம் அழுத்துறமோ அந்த சைடு நான் ஷார்ப் லைன் எடுத்துக்க முடியும். இப்போது ஷேடிங்கில் உள்ள ரிஃப்ளெக்டில் இந்த ஷேடோவில் ரிஃப்ளெக்டான ஒயிட் ஒன்று ஷேடோவிலே விழுவுது. அந்த பேப்பர் ஒயிட்டை மட்டும் நம்ம கட் பண்ணிவிட்டு மற்ற சைடு ஃபுல்லாகவே ஒரு டோன் வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஷேடோவில் பேப்பர் ஒயிட்டை ஏரியாவை மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணிவிட்டு மற்ற சைடு ஃபுல்லாகவே நம்ம பேஸாக ஒரு டோன் வச்சு ஏற்றிடுறோம். ஆனால் இந்த shadow வந்து நம்மளுக்கு பேப்பர் ஒயிட் இருக்குது, ஹெவி டார்க் இருக்குது, மீடியம் டோன் இருக்குது, ஒரு மிடில் டார்க்கும் இருக்குது. இப்படி நாலு கேட்டகரியாகவே இது பிரிஞ்சு பிரிஞ்சு நம்மளுக்கு தெரியுது. ஏன் அப்படின்னா நம்ம இந்த பொருளோட தன்மையும் அதுக்குள்ளே இருக்கிற வாட்டரும் ஷேடோவிலையும் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்போ இந்த shadow பண்ணும்போதும் இந்த ஷேடோவுக்கான வால்யூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரியே நீங்கள் அதுக்கான shadow டோனும் பண்ணுங்கள். இப்போ ஷேடோவில் வந்து எங்கேயுமே எனக்கு ஷார்ப் லைன் இல்லை, அதனால் நீங்களும் ஷார்ப் லைன் எங்கேயுமே யூஸ் பண்ணிடாதீங்க.
இப்போது படத்தில் நம்மளுக்கு எங்கெங்கெல்லாம் டார்க் தேவையோ அந்த இடத்துல மட்டும் டோட்டல் படத்துலையும் நம்ம டார்க் மட்டுமே ஏற்றிக்கிட்டு போகலாம். இப்போ டோட்டலாக நம்ம படத்தை முடிச்சிட்டோம். ஆனால் டார்க் எங்கெங்கே பத்தலையோ அந்த டார்க்கை மட்டுமே நம்ம ஏற்றிக்கிட்டு போனோம் அப்படின்னா படம் அதுக்கான ரிசல்ட்டு நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ ஓவராலாக நம்ம light டார்க்கு எல்லாமே நம்ம பிரித்து வச்சுட்டோம். டார்க்குக்கான ஏரியாவை நம்ம மிடில்லையே ஒரு டார்க் டோன் மாதிரி வச்சு முடிச்சிருந்தோம். இப்போ வந்து டார்க் எங்கெங்கெல்லாம் ஹெவியாக இருக்குங்கிறத மட்டுமே பார்த்து அப்ளை பண்ணால் போதும். light பேப்பர் ஒயிட்டு இங்கே இவ்வளோ வேண்டாம் அப்படின்னா அந்த லைட்டில் நீங்கள் தாராளமாக ஒரு டோன் வச்சு shade பண்ணிடுங்க. அது உங்களுக்கு பேப்பர் ஒயிட்டாக தெரியாது. இந்த ஆப்ஜெக்ட்டு பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. ஆனால் டீட்டெயில்னு பார்த்தா சின்ன சின்ன டீட்டெயில் வந்து ரொம்ப நிறையாவே இருக்குது. அதனால் இந்த சின்ன சின்ன டீட்டெயிலெலாம் நம்ம ரொம்ப கவனமாக பண்ணாலே ரிசல்ட் வந்து நம்மளுக்கு வேறு மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து shade பண்ணும்போது பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். பென்சிலை வந்து நம்ம எப்போவுமே ஒரே டைரெக்ஷனில் பயன்படுத்தலை. பென்சிலோட தன்மையை பட்டையாக நம்மளுக்கு ஏற்ற மாதிரி light and shade பண்ணுறதுக்கு வச்சுக்கிட்டு, ஆனால் பென்சிலோட அந்த பட்டையான பகுதியிலேருந்து சுற்றிலும் நம்மளுக்கு வரம்பு தான் இருக்கும், ஷார்ப்பான லைன். அந்த ஷார்ப் எல்லாத்தையுமே நம்ம பயன்படுத்தியிருக்கோம். பென்சிலை ஒரே டைரெக்ஷனில் யூஸ் பண்ணாமல் எல்லா டைரெக்ஷன்லையுமே யூஸ் பண்ணிட்டு வரோம். இது வந்து பென்சிலோட ஹேண்ட்லிங்கில் அதோட எக்ஸ்பீரியன்ஸில் மட்டுமே வருது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃப்ரீயாக இருக்கும்போது பென்சிலை கையாளுறதுக்கான பயிற்சி, லைன்ஸ் போட்டு பார்க்குறது, shadow பண்ணி பார்க்குறது, குட்டி குட்டியாக உங்களை வால்யூமுக்கு ஏற்ற மாதிரி shadow பண்ணி பார்க்குறதெல்லாம் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா பென்சில் வந்து நீங்கள் சொல்கிறத கேட்கும். இந்த படத்தை சின்ன சின்ன டீட்டெயிலோட நம்ம வரைஞ்சி முடிக்க போகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா ஓவியத்தின் மீது ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஒரு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இதன் தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.